ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் வில்லேஜ் சந்துரு. ஸோ இன்றைக்கி நாம் பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டும் இல்லைங்க சீமாறு. அந்த சீமாறு வந்து எப்படி தயாரிக்காங்க அப்படின்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரம் இருக்குல்லங்க. ஸோ அதனுடைய மட்டை இருக்குல்லங்க, அதாவது பழுத்த மட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த பழுத்த மட்டை கீழே விழுந்தது இல்லைங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கி அழகாக பிரமாதமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கத்தியை கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாங்க, ஒரு சாம்பிளுக்கு காட்டுறோம் பாருங்கள். இப்படி வெளியே எடுத்து இந்த மாதிரி இருக்குல்லங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உளிச்சிருவாங்க. ஸோ உளிச்சு வருது இல்லைங்க, இந்த குச்சி மாதிரி இருக்குல்லைங்க, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சீமாரை வந்து மாறுதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்தை, அதாவது ஒரு பிடின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா, அதாவது ஒரு சீமார் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. ஸோ கிராமத்தில் முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க, மட்டையெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. பட் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காசு சம்பாதிக்கிற நோக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உலகம் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த பாட்டிமார்களாக வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்வோம். நன்றி.